மிதிலையின் மன்னர் ஜனகர். அவர் ஒரு தடவை மண்ணை ஏற்கலப்பை கொண்டு உழும்பொழுது கிடைத்தவள் தான் பூமாதேவியின் அம்சமாக விளங்கக்கூடிய சீதா பிராட்டி. அவளை தன்னுடைய வளர்ப்பு பெண்ணாக வளர்த்து வருகிறார். அவள் என்ன பண்றா, தன்னுடைய தோழிகளோடு சேர்ந்து கொண்டு பந்து விளையாட்டு விளையாடுகிறாள். அப்பொழுது ஜனகருடைய அறைக்குள்ளே வந்து விளையாடும் பொழுது அந்த பந்து என்ன பண்ணுகிறது, ஒரு பூட்டிய பெட்டிக்குள் நுழைந்து விடுகிறது கீழே. அப்போ தோழிகள்லாம் அதை எடுக்க முனையும் பொழுது எடுக்க முடியாமல் போய்விடுகிறது. ஆனால் சீதா பிராட்டி என்ன பண்றாங்க, தன்னுடைய ஒரே ஒரு கரத்தால அந்த பெட்டியை தூக்கி இதோ எடுத்துக்கொள்ளுங்கள் பந்து அப்படின்னு சொல்றாங்களாம். எல்லாரும் எடுத்துக்கிட்டு போயிடுறாங்களாம். ஆனால் இதை பார்த்து கொண்ட ஜனகருக்கு கவலையாகிவிட்டதான். ஏன்னா அந்த பெட்டிக்குள் வைத்து பூட்டப்பட்டிருப்பது சிவதனுசு. அந்த சிவதனுசு அவருக்கு தன்னுடைய முன்னோர்கள் மூலமாக கிடைத்தது. இந்த சிவதனுசையே சீதா பிராட்டி அம்மை தன்னுடைய ஒரே ஒரு கைகளால் தூக்கி விடுகிறார் என்று சொன்னால் இவளுக்கு எப்படிப்பட்ட கணவனை நாம தேர்ந்தெடுத்து கொடுக்க முடியும்? அதனால் தான் அவர் என்ன பண்றாரு, இந்த சிவதனுசை முறிப்பவருக்குத்தான் என்னுடைய பெண்ணான சீதா பிராட்டியை மணம் செய்து கொடுப்பேன் என்ற செய்தியை சொல்லுகிறார். இப்படித்தான் சீதா கல்யாணம் நிகழ்ந்தது.